Welcome to our channel. T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக பார்த்துட்டு வரோம். இப்போ LCM and HCF டாபிக்ல இருந்து ஒரு கணக்கு பார்க்கலாம். Find the L C M of the following: eight into x power four y square comma forty eight into x square y power four. பின்வருவனவற்றில் மீ போவா காண்க அப்படின்னு வந்து ரெண்டு பாலினாமியல் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த எட்டுக்கும் நாற்பத்தி ரெண்டுக்கும் நாற்பத்தி எட்டுக்கும் LCM கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டு நாலு ரெண்டு இரண்டு நாலு நாலு ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு இரண்டு நாலு ரெண்டு நாலு, அடுத்து ரெண்டு ரெண்டு ஆறு ஆறு ரெண்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு. இந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா LCM நாற்பத்தெட்டு. இப்போ ரெண்டு வேரியபிள் இரு காமனாக இருந்துச்சு அப்படின்னா அதோட எதுக்கு பவர் அதிகமாக இருக்கோ அதை நம்ம எடுத்து எழுதணும். ஸோ நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு கூட இதில் வந்து எக்ஸ் பவர் ஃபோர் தான் அதிகமாக இருக்குது. ஸோ எக்ஸ் பவர் ஃபோரை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து இந்த ஒய்யும் காமனாக இருக்குது, ஆனால் ஒய் பவர் ஃபோர் இருக்கிறதுலே வந்து அதிகமாக இருக்கனால ஒய் பவர் ஃபோர் எடுத்துக்கலாம். இதுதான் இதோட LCM. அவ்வளோதான்.